வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 10 சென்டில் விவசாய நிலங்க. இதான் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு palladam டு udumalaipettai மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. poolavadi யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்கும் பூமிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரிங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 40 அடி அகலம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா இருக்குது இந்த ஏரியாலிங்க. நல்லா பெரிய குளங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு கிடையாதுங்க. ஒரே ஒரு போர்வெல் மட்டும் இருக்குதுங்க. அந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணிக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் சர்வீஸ் வந்துருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த குளங்க, குளத்தை ஒட்டியே பார்த்தீங்கன்னா மேவரம் வந்து பஞ்சாயத்து இட்டேரிங்க. அந்த இட்டேரி ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட அகலம் வந்து 40 அடி அகலம் பாருங்க பஞ்சாயத்து இட்டேரிங்க. உங்களுக்கு நீங்கள் போர் ஓட்டாலோ கிணறு வெட்டினாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. ஆல்ரெடி ஒரு போர் இருக்குதுங்க. சர்வீஸ் வந்து கூடிய சீக்கிரம் வந்துருங்க. 7.5 HP apply பண்ணிக்கிறாங்க. ஃபென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு ஃபென்சிங் பண்ணுற செலவு மிச்சங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறக்கோ ஏதாவது வந்து தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. வீடுகளாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி உள்ளே வர மாதிரி இருக்குங்க. உள்ளே வர்றதுக்கு வந்து பஞ்சாயத்து ஏரிங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு poolavadi யிலேருந்து 5 கிலோமீட்டர் வருங்க. gudimangalam த்துலேருந்து 9 கிலோமீட்டர் வருங்க. palladam உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வருங்க. நல்லா பெரிய குளங்குது. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் ஓட்டினாலோ வந்து நல்லா தண்ணி ஆகுங்க. இதான் குளங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லேண்டுங்க. இது பார்த்தீங்கன்னா பூமியோட தெற்கோடுங்க. ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து இட்டேரி மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இட்டேரி பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. இந்த பூமியில் வந்து ஒரே ஒரு போர்வெல் இருக்குதுங்க. ஒரு 7.5 HP service வந்து கூடிய சீக்கிரம் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் தண்ணி பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.